கார்த்திகை மாத பிறப்பை முன்னிட்டு சபரிமலை ஐயப்பன் கோவிலுக்கு மாலை அணிந்து விரதத்தை தொடங்கிய பக்தர்கள். தாமிரபரணி நதியில் புனித நீராடி நெல்லை சந்திப்பு சாலை குமார சுவாமி திருக்கோவிலில் நடைபெற்ற சிறப்பு பூஜைக்கு பின் திரளான பக்தர்கள் மாலை அணிந்து விரதம் தொடங்கினர். கேரள மாநிலத்தில் பிரசித்தி பெற்ற சபரிமலை ஐயப்பன் திருக்கோவிலில் மண்டல பூஜை விழாவிற்காக நேற்றைய தினம் நடை திறக்கப்பட்டுள்ளது. 48 நாள் நடைபெறும் இந்த மண்டல பூஜை விழாவில் தமிழகம், கேரளா மட்டுமின்றி நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் பக்தர்கள் மாலை அணிந்து விரதம் இருந்து ஐயப்பனை வந்து தரிசனம் செய்வது வழக்கம். அதன்படி கார்த்திகை மாதம் முதல் நாளான இன்று பக்தர்கள் மாலை அணிந்து விரதம் தொடங்கினார்கள். அந்த வகையில் தாமிரபரணி நதியில் புனித நீராடி நெல்லை சந்திப்பு சாலை குமாரசுவாமி திருக்கோவிலில் ஐயப்ப பக்தர்கள் 300க்கும் மேற்பட்டோர் ஒன்றிணைந்து கோவிலில் கணபதி ஹோமம் உள்ளிட்ட சிறப்பு பூஜைகளை நடத்தினர். தொடர்ந்து கோவிலில் வளாகத்தில் அமைந்துள்ள விநாயகருக்கு சிறப்பு அபிஷேகம் செய்து வழிபாடு நடத்தினர். பின்னர் ஐயப்பனுக்கு சரணகோஷம் முழங்க மாலை அணிந்து விரதத்தை துவங்கினர்.
ஆபத் பாண்டவனே, அநாத ரட்சகனே, நெய்யபிஷேக பிரியனே, அச்சன்கோவில் அரசே, ஆரியங்காவில் ஐயனே. ஓம் சுவாமியே, ஓம் சுவாமியே.